Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா, நீங்கள் யாரை ரொம்ப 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 ஆசையாக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை தேடி வரப்போகிறாங்க. அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் ஈஸியாக அடைய போகிறீங்க, ஈஸியாக அட்ராக்ட் பண்ண போகிறீங்க, அவங்க கூட ரொம்ப சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கை இருக்க போகுதுங்கிறதுக்கான யூனிவர்ஸ் கொடுக்குற சைனாகவே இந்த வீடியோவை எடுத்துக்கோங்க. ஆமாம், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் சுக்கிர ஹோரை டைமில் வந்து ரெக்கார்ட் பண்ணி ரெடி பண்ணுறேன். யூனிவர்ஸ் கொடுக்குற மிகப்பெரிய சைனாக நீங்கள் இந்த வீடியோவை எடுத்துக்கலாம். யூனிவர்ஸோட அனுமதி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ கண்ணிலேயே படும். ஸ்பெசிஃபிக் பர்சன் அப்படிங்கும்போது நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச பர்சன் அவ்வளோதான். அவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், லவ்வராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். யாரை வந்து நீங்கள் ரொம்ப ஆசையாக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டுருக்கீங்களோ அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ண போகிறீங்க அப்படிக்கான ஸ்ட்ராங்கான சைன் தான் இந்த வீடியோ. ஆமாம், ரொம்ப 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 பவர்ஃபுல் சைனு. ஏன்னா இதை வந்து யூனிவர்ஸ் தான் சொல்ல சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா வீடியோவுமே நான் யூனிவர்ஸோட பெர்மிஷன் வாங்கிட்டு, யூனிவர்ஸ் நீங்கள் தான் எனக்குள்ளே இருந்து பேசுகிறீங்க, இந்த வீடியோ யாரை போய் ரீச் ஆகணுமோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் நான் ரெக்கார்டே பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா ரிலேஷன்ஷிப்காக அத்தனை பேர் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, அத்தனை மெசேஜஸும் ரிலேஷன்ஷிப்காக தான் வருது. கால் பண்ணி பேசுகிற அத்தனை பேரும் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் வரீங்க. ஸோ ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எனக்குமே தெரியும். ஏன்னா ஒரு அன்பான உறவு இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையும் நம்மளால் கடந்து வர முடியும். உண்மை அதுதான். ஏன்னா நிறைய பேர் வந்து அன்புக்காக தான் இங்கே ஏங்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். மந்த்ரா, ஒரு மந்த்ரா வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மந்த்ரா. அந்த மந்த்ராவை தான் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இந்த மந்த்ரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பவர்ஃபுல். சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கும் சரி, அவங்கள லைஃப் லாங் உங்கள் கூட வச்சுக்கிறதுக்கும் இந்த மந்த்ராவை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த மந்த்ரா. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களை அட்ராக்டிவாக மாற்றும். உங்களை உங்களுக்கே பிடிச்ச மாதிரி மாற்றி, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி, ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்போடு லைஃப் லாங் உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல் மந்த்ரா தான் இது. இந்த மந்த்ராவை நான் ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். நான் சொல்கிற மாதிரி ரொம்ப டிசிப்ளின்டாக நான் சொல்கிற கவுண்டில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மந்த்ரா வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ரிலேஷன்ஷிப்பை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த மந்த்ரா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுடைய பெயர் வச்சு நான் ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீஸ் இருக்குது. ரொம்ப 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 பவர்ஃபுல்லான மந்த்ரா. நம்பிக்கை இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா மட்டும் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிற ரூல்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மற்ற மெத்தட்ஸ் எல்லாம் நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிடலாம். ஆனால் மந்த்ரா அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு குறிப்பிட்ட மைண்ட் செட்டோட ரொம்ப டிசிப்ளின்டாக நான் சொல்கிற கவுண்டில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் அதோட சக்தியை நீங்கள் பார்க்க முடியும். அதனால தான் சில மந்த்ராஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி இருக்குது. அது அந்த டைமில் வந்து சில ரூல்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அடையறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஃபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டிலேடு ரெஸ்பான்ஸ் இருக்கும் மெசேஜஸ்க்குமே. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா மந்த்ரா வந்து நிறைய மந்த்ரா நம்ம பார்த்துருக்கோம். எந்த மந்த்ரா நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலும் அதுக்கு பலன் உண்டு. கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லா மந்த்ராக்குமே பலன் உண்டு. நீங்கள் நம்பிக்கையோடு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பலன் வந்து வேறு லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். நான் வந்து ரியல் லைஃப்பில் நிறைய மந்த்ராஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லா மந்த்ராவுமே எனக்கு பலன் கொடுத்துருக்கு. ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த்து, மணின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நான் மந்த்ராஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு வந்து மந்த்ராஸ் மேலே ரொம்ப நம்பிக்கை உண்டு. ஸோ அப்படி மந்த்ரா மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்பெசிஃபிக் பர்சனை அடையிறதுக்கான மந்த்ரா அவங்களுடைய பேரோடையே நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதை வந்து நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். இது யூனிவர்ஸ் கொடுக்குற சைனாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த மந்த்ராவை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பலனை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடைய முடியும். எல்லாருக்குமே இன்றைய நாள் அற்புதமான நாளாக அமையட்டும். Thank you so much universe. Thank you so much everyone.